தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த 8ஆம் திருமுறையில் அமைந்திருக்கின்ற திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற asaipathu, அதை தான் நாம் பார்க்க போகிறோம். 10 பாடல்கள் உள்ளது இந்த பதிகம். இந்த asaipathu அப்படிங்கிறத எண்ணும் பொழுது ஆசை அப்படிங்கிற இறைவனுடைய திருவடி நிழலை அடைய ஆசைப்படுவது. அதாவது மாணிக்கவாசக பெருமான் இந்த பதிகத்தில் கூறுவது என்ன என்றால், இறைவனுடைய திருவடி நிழலை பற்றுவதே ஒரு ஆன்மாவின் இலக்கணம் அப்படின்னு சொல்றாரு. இங்கே நாம் திருவள்ளுவ பெருமான் கூறியதை நம்ம பார்க்கலாம். துறவறவியல் அப்படிங்கிறதுல துறவு என்பதன் கீழ் அவர் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு அப்படின்னு சொன்ன அந்த பாடல் இங்கே நினைவுறுத்தலாம். என்னன்னா அதே கருத்தைத்தான் இங்கே மாணிக்கவாசக பெருமானும் கூறுகிறார். அதாவது எல்லா ஆசைகளையும் விடுவதற்கு இறைவனுடைய திருவடியை அடைவதற்கு ஆசைப்படுவது, அதைத்தான் அவர் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னு சொன்னார். இப்போ நாம இந்த asaipathu அதை பார்க்கலாம். முதல் பாடல். கருடக் கொடியோன் காணமாட்டா கழற்சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ, இருளை துறந்திட்டு இங்கே வாவென்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இங்க என்ன சொல்றாரு இந்த பாடலுடைய பொருளாக, கருடக் கொடியோன் காணமாட்டா, அதாவது கருட கொடியோன் யாருன்னா திருமால், கருடனை கொடியாக கொண்டவர். அவரும் காண முடியாத அரியவனான இறைவன் சிவபெருமான், அவனுடைய கழற்சேவடி வீரக்கழல் அணிந்த அவனுடைய செம்மையான திருவடி என்னும் பொருளை தந்து, அந்த பொருள்ங்கிறது எல்லா பொருளையும் தரக்கூடியது இறைவனுடைய திருவடி. அதனால திருவடி என்னும் பொருளை தந்து இங்கு என்னை ஆண்ட என்னை ஆட்கொண்ட பொல்லாமணியே அப்படின்னா துளையிடப்படாத மாணிக்கம் போன்றவனே, மாணிக்கமே ஓ அப்படிங்கிறாரு. இங்க மணியே ஓ அப்படின்னு சொல்றது ஓலமிட்டு இறைவனை அழைப்பது. பொல்லாமணியேயோ இருளை துறந்திட்டு இங்கே, அதாவது என்னுடைய மனதில் உள்ள அறியாமை இருளை நீக்கிவிட்டு இங்கே வா என்று அங்கே கூவும், இங்கே வா என்று இறைவன் இருக்கின்ற இடத்திற்கு அழைக்கின்ற அருளை பெறுவான், அவனுடைய திருவருளை பெறுவதற்கு ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே அப்படிங்கிறாரு.
அதாவது இந்த உலக மாயையிலிருந்து விடுபட்டு நம்மை நீக்கி இங்கே வா என்று அவனுடைய திருவடி நிழலுக்கு நம்மை அழைத்து கொள்கின்ற அந்த அருளை பெறுவதற்கு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசகர். அடுத்த பாடலை பார்க்கலாம். இரண்டாவது பாடல். மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் புக்கிருக்க கில்லேன் கூவிக்கொள்ளாய் கோவேயோ எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என் ஆரமுதேயோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இந்த பாட்டுடைய பொருளை பார்க்கலாம். மொய்ப்பால் அப்படின்னா நன்றாக நெருக்கி கட்டப்பட்ட நரம்பு கயிறாக, அதாவது நரம்பையே கயிறாக வைத்து கட்டியிருக்கின்றதாம். எது? மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம். இந்த உடம்பில் உள்ள மூளை, எலும்பு இவை எல்லாவற்றையும் இறுக கட்டி தோலால் போர்த்தப்பட்ட குப்பாயம் அப்படிங்கிற சட்டை அப்படின்னு பொருள். இந்த உடலையே ஒரு குப்பாயம் அப்படிங்கிறாரு. அதாவது எலும்பு தோலால் கட்டப்பட்ட ஒரு சட்டை அப்படின்னு. அதன் உள்ளே இருக்க குப்பாயம் புக்கிருக்க கில்லேன், அதன் உள்ளிருக்க நான் விரும்பவில்லை, விரும்ப மாட்டேன். கூவிக்கொள்ளாய், என்னை அழைத்து கொள்வாய் அப்படின்னு இறைவனிடம், சிவபெருமானிடம் கேட்கிறார். கோவேயோ தலைவனே ஓ அப்படிங்கிறாரு. எப்பாலவர்க்கும் அப்பாலாம், அதாவது தேவர்கள், முனிவர்கள், அசுரர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் அப்பால் இருக்கக்கூடியவர், அவர்களாலும் அடைய முடியாத அரிய குணமுடையவன். அப்பாலாம் என் ஆரமுதேயோ, அமுதம் போன்றவனே அப்படின்ட்டு. ஓ அப்பா, என்னுடைய தந்தையே, காண ஆசைப்பட்டேன், உன்னை காண நான் ஆசைப்பட்டேன், கண்டாய் அம்மானே அப்படிங்கிறாரு. இந்த பாட்டில் அவர் இந்த உடலை குப்பாயம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை உன் அருகில் அழைத்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கின்றான் என்றிருந்த போதிலும் நம்முடைய கருத்து சிவபுரத்தில் பல அடியவர்கள் சூழ இறைவன் இருக்கின்ற அந்த இடத்திற்கு என்னை அழைத்து கொள்வாய் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் கேட்கிறார். இங்கே உடலை குப்பாயம் அப்படின்னு சொல்றது உடலின் இழித்தன்மையை குறிப்பதற்காக அவர் சொல்கிறார். இங்கே பல பாடல்களில் உடம்பின் இழித்தன்மையை அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் திருமூலர் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், உடம்பையே ஆலயமாக, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவர் மாணிக்கவாசக பெருமான் இந்த உடம்பின் இழித்தன்மையை சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கருத்துக்கு மாறாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அவர் ஒரு நிலையை சொன்னார். உடம்பை உயிர் உள்ளவரை உடம்பை பேணி காக்க வேண்டும் என்கிற நிலையை திருமூலர் சொன்னார் என்றால், மாணிக்க வாசக பெருமானும் உடம்பை பேணுகின்றவர் தான். இருந்த போதிலும் நோய்வாய்ப்பட்டு இந்த உடம்பானது இழித்தன்மை உடையது என்கிற நிலையை மாணிக்கவாசக பெருமான் காட்டுகிறார். இதையே திருவள்ளுவ பெருமானும் பிறப்பருக்கில் உற்றார்க்கு உடம்பு மிகை, அதாவது துறவிகளுக்கு, பிறப்பை அறுக்க நினைக்கிறவர்களுக்கு இந்த உடம்பு என்பது அதிகப்படியானது, மிகையானது அப்படிங்கிறதை திருவள்ளுவ பெருமானும் கூறியிருக்கிறார். நாம அடுத்த பாடலை பார்க்கலாம். மூணாவது பாடல். சீவார்ந்து ஈ மொய்த்து அழுக்கொடு திரியும் சிறு குடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிதென் முகநோக்கி ஆவாவென்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இந்த பாட்டில் என்ன சொல்றாருன்னா, சீவார்ந்து அப்படின்னா இந்த உடம்பானது, திரும்பவும் இந்த உடம்பை பற்றி போன பாடல்ல அதை சட்டை என்றார். இந்த பாடல்ல என்ன சொல்கிறார் என்றால், இங்கே சீவார்ந்து என்றால் சீழ் மொய்க்கக்கூடியது இந்த உடம்பு, நோய்வாய்ப்பட்டால் சீழ் மொய்க்கக்கூடியது. ஈ மொய்த்து, அப்படி மொய்த்து ஈ மொய்க்கக்கூடிய தன்மை உடையது. அழுக்கொடு திரியும், அழுக்கு உடையது இந்த உடல். இதை இந்த சிறு குடில் இது சிதையக்குவாய், இந்த சிறு குடிலானது இந்த உடம்பு, இது அழியும்படியாக இதை அழியச் செய்து என்னை அழைத்து கொள்வாய் என்பதுதான் பொருள். இது சிதைய கூவாய் அழைத்து கொள்வாய், கோவே தலைவனே, கூத்தா நடனமாடுகின்றவனே, காத்து ஆட்கொள்ளும் குருமணியே, என்னை காத்து ஆட்கொண்ட, அதாவது குருவாக வந்து இறைவன் இவரை ஆட்கொண்டார். குருந்த மரத்தடியில் மாணிக்கவாசக பெருமானை ஆட்கொண்டார். அதனால அவரை குருமணியே என்கிறார். தேவா, தேவா என இறைவனே, தேவர்க்கு அரியானே, தேவர்களுக்கெல்லாம் அரியவனே, காண்பதற்கு அரியவனே, சிவனே, சிறிதென் முகம் நோக்கி என்னுடைய முகத்தை சிறிது பார்த்து ஆவாவென்ன ஆசைப்பட்டேன், ஐயோ இவன் பாவம் அப்படின்னு இறங்கும்படியாக உன்னுடைய அருளை பெற ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே அப்படிங்கிறாரு. இந்த பாடல்ல இறைவன் கருணையோடு இவன் இரக்கத்துக்கு உரியவன் அப்படின்னு இவனை முகம் நோக்கி இவனுடைய முகத்தை பார்த்து ஐயோ இவன் இரக்கத்துக்கு உரியவன் என்று அவனை அழைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவது குறிப்பிடப்படுகிறது. அடுத்த பாடலை பார்க்கலாம். நாலாவது பாடல். மிடைந்து எலும்பு ஊத்தை மிக்கு அழுக்கு ஊரல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்து என்னை நலிய துயருறுகின்றேன் சோத்தம் எம்பெருமானே உடைந்து நைந்து உருகி உன்னொளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இந்த பாட்டிலையும் இவர் உடம்பை சிறு நடைக்கூடம் அப்படிங்கிறாரு. முதல் பாட்டில் உடம்பை குப்பாயம் சட்டை அப்படின்னு சொன்னார். அதுக்கடுத்து இது ஒரு சிறு குடில், இது சிதைய கூவாய் அப்படின்னாரு. இந்த பாட்டில் இதை நடைக்கூடம் அப்படின்றாரு. என்னன்னு பார்க்கலாம். மிடைந்து எலும்பு, அதாவது எலும்பை மிடைந்து ஊத்தை அப்படின்னா புலால் நாற்றம் அடிக்கக்கூடியது, புலால் மிக்கது இந்த உடல். அழுக்கு ஊறல், அழுக்கு நிறைந்தது இந்த உடல். வீரிலி அதாவது சிறப்பே இல்லாதது இந்த உடல் அப்படின்னு இந்த உடலின் இழித்தன்மையை கூறிட்டு நடைக்கூடம் அப்படிங்கிறாரு. கூடம் என்பதுன்னா வீடு. வீடுங்கிறது ஒரு இடத்துல நிலையாக இருக்கக்கூடியது. ஆனால் இதை அவர் நடைக்கூடம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், இந்த பிறவி, ஒவ்வொரு பிறவியும் மாறி மாறி வர்றதுனால இந்த மனித பிறவியையே அவர் இந்த உடலையே நடைக்கூடம் அப்படின்னு சொல்றாரு. மாறக்கூடிய வீடு அப்படிங்கிற பொருளை சொல்றாரு. தொடர்ந்து என்னை நலிய, தொடர்ந்து இந்த பிறவிகள் எல்லாம் என்னை வந்து வந்து அடைய நலிய துயருறுகின்றேன், நான் துன்பப்படுகின்றேன். சோத்தம் எம்பெருமானே, இங்கே சோத்தம் சோற்றம் அதாவது வணக்கம் அப்படின்னு பொருள். வணக்கம் எம்பெருமானே, உடைந்து நைந்து உருகி, மனம் உடைந்து கசிந்து உருகி, உன் ஒளி நோக்கி, உன்னுடைய பேரொளி நோக்கி, இறைவன் ஒளிமயமானவன் அப்படிங்கிற கருத்து நிறைய பேருக்கு உண்டு. இங்கே சிவபெருமானை ஒளிமயமாக காண்கிறார். எப்படி அருள் பெருஞ்சோதி வள்ளலார் ஒளிமயமாக இறைவனை கண்டாரோ அதை போல உன் ஒளி நோக்கி உன் திருமலர் பாதம், உன்னுடைய திருவடிகளை மலர்பாதத்தை அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன், அங்கேயே நிலை பெற்று இருக்க ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே அப்படிங்கிறாரு. அதாவது இந்த உடல் வீரிலி நடைக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே தொடர்ந்து நான் பல பிறவிகள் அடைந்து துன்பப்பட்டு விட்டேன் பெருமானே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கசிந்து உள்ளம் உருகி உன்னை அடைய ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே இறைவனுடைய பாதத்தை அடைய, இறைவனுடைய அருளை பெற மனம் கசிந்து உருக வேண்டும் அப்படிங்கிற கருத்தை சொல்றாரு. அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். ஐந்தாவது பாடல். அழிப்புண்ணகத்து புறத்தோல் மூடி அடியேனுடைய யாக்கை புளியம்பழம் ஒத்து இருந்தேன், இருந்தும் விடையாய் பொடியாடி எளிவந்தெனை ஆண்டு கொண்ட என்னார் அமுதேயோ அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இதான் பாட்டு. இதில் அழிப்புண்ணகத்து புறத்தோல் மூடி, மறுபடியும் இந்த உடலை பற்றி ஒரு சிறு சட்டை, உடல் ஒரு சட்டை அப்படின்னாரு. சிறு குடில் அது சிதையா என்னை அழைத்துக்கொள் அப்படின்னாரு. இது நடைக்கூடம், இங்கே நலிகின்றேன் என்னை அழைத்துக்கொள் அப்படின்னாரு. இங்கே இந்த உடம்பை அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, புண் உள்ள புண்ணகத்து புறத்தோல் மூடி, வெளியிலே தோலால் மூடி இருக்கிறதாம், உள்ளே புண் அழிப்புண் இருக்கின்றது. அடியேனுடையாக்கை என்னுடைய உடல், புளியம்பழம் ஒத்திருந்தேன், புளியம்பழத்தை போல இருந்தேன். அதாவது புளியம்பழத்தின் தோடும் அதன் உள்ளே இருக்கிற பழம் ஒட்டாமல் இருக்கும். இவருக்கு இந்த உடலிலே மனம் ஒட்டவில்லை.
அதனால் இந்த கருத்தை சொல்கிறார். புளியம்பழம் ஒத்து இருந்தேன், இருந்தும் அப்படி இருந்தும் கூட விடையாய் அப்படின்னா விடை மேல் ஏறி வருகின்றவனே, அதாவது காளை மாட்டின் மேலே அமர்ந்து வருகின்றவனே, பொடியாடி திருநீரை உடலெங்கும் பூசி இருக்கின்றவனே அப்படின்னு பொருள். எளிவந்தென்னை எளிதாக வந்து என்னை ஆண்டு கொண்ட என்னார் அமுதேயோ, என்னுடைய அமுதம் போன்றவனே, ஆறமுது போன்றவனே. ஓ அப்படிங்கிறது ஓலமிட்டு இறைவனை அழைப்பது. அழியேன் என்ன ஆசைப்பட்டேன், அதாவது இரக்கத்துக்கு உரியவன் அழியேன் அப்படின்னு நீ நினைக்க நான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இந்த பாடல்ல அவர் இறைவன் மிகவும் சிறியோரையும் எளிதாக இருக்கின்றவர்கள், எளிமையாக இருக்கின்றவர்கள், அவர்களுக்கும் அருள் புரியக்கூடியவன் அப்படிங்கிற கருத்து இதில் இருக்குது. அடுத்த பாடலை பார்க்கலாம். ஆறாவது பாடல். எய்த்தேன் நாயேன் இனி இங்கிருக்ககில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே. முத்தா உன்றன் முக ஒளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இதான் பாட்டு. இந்த பாட்டில் எய்த்தேன் அப்படின்னா இளைத்து போனேன். எய்த்தேன் நாயேன், நாய் போன்ற நான் இளைத்து போனேன். இனி இங்கிருக்க கில்லேன், இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன். அதாவது இந்த உலகத்திலே மனம் இளைத்து போவது, உடல் இளைப்பது என்று இல்லை. இறைவனை நினைத்து நினைத்து இங்கே மனம் இளைத்து போகிறார். இவ்வாழ்க்கை வைத்தாய், ஆனாலும் எனக்கு இந்த வாழ்க்கையை நீதான் கொடுத்தாய் அப்படிங்கிறாரு. வாங்காய், அதை திரும்பவும் நீ எடுத்துக்கொள் அப்படிங்கிறாரு. வானோர் அறியா, அதாவது தேவர்கள், வானிலை உரைகின்ற தேவர்களும் அறிய முடியாத மலர்ச்சேவடியானே, பூ போன்ற சிவந்த பாதங்களை உடையவனே. முத்தா, முத்தா என்றால் இங்கே பாசங்களிலிருந்து அறுபட்டவன், இறைவனே பற்றிலிருந்து அறுபட்டவன். அதனால்தான் திருவள்ளுவர் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னு சொன்னார். இங்கே அதே கருத்து தான். முத்தா அப்படின்னா பாசங்களிலிருந்து அறுபட்டவன் இறைவன். உந்தன் முக ஒளி நோக்கி, உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற அந்த ஒளியை நோக்கி முறுவல் நகை காண, உன்னுடைய புன் சிரிப்பை காண்பதற்கு அத்தா என்னுடைய தந்தையே சால ஆசைப்பட்டேன், நான் மிகவும் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே அப்படிங்கிறாரு. இங்கே இந்த பாடலை நான் இளைத்து போனேன், என்னை நீ அழைத்துக்கொள், உன்னுடைய முகத்திலே புன்னகையை காண்பதற்கு, அதாவது இறைவனுடைய அருகில் சென்று அவனுடைய திருவடி நிழலிலே சென்று அமர்வ ஆசைப்பட்டேன் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாரு. அடுத்த பாடலை பார்க்கலாம். ஏழாவது பாடல். பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகந்தந்து வந்தாட்கொள்வானே. பேராயிரமும் பரவி திருந்து எம்பெருமான் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
இந்த பாட்டில் என்ன சொல்றாருன்னா, பாரோர் இந்த உலகத்தில் உள்ளவர்கள், விண்ணோர் வானுலகில் உள்ளவர்கள், பரவி ஏத்தும் அப்படின்னா அவர்கள் பாராட்டி பாடுகின்ற புகழ்ந்து பாடுகின்ற பரனே பரம்பொருளே அப்படின்னு அர்த்தம். பரஞ்சோதி அதாவது ஒளிக்கெல்லாம் ஒளியானவன் பரஞ்சோதி. வாராய் நீ இங்கு வாராய், வாரா உலகம் தந்து அதாவது மீண்டும் இந்த பிறவியை அடையாத உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே என்னை வந்து ஆட்கொள்ளக்கூடியவனே அப்படின்னு இறைவனை அழைக்கிறார். பேராயிரமும் பரவி உன்னுடைய பெயர் ஆயிரம் நாமங்களை சொல்லி திரிந்து எம்பெருமான் என ஏத்த உன்னுடைய பெயரை நான் சொல்லி என்னுடைய தலைவன் என்று நான் உன்னை பாராட்டி புகழ ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே அப்படிங்கிறாரு. அதாவது உன்னுடைய நாமங்களை ஆயிரம் நாமங்களை சொல்லி உன்னை பாடி உன்னை பரவி ஏத்துவதற்கு புகழ்வதற்கு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறாரு. அடுத்த பாடலை பார்க்கலாம். 8வது பாடல். கையால் தொழுது உன் கழற்சேவடிகள் கழுமத் தழுவிக்கொண்டு எய்யாது என்றன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என்றன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகொப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இங்கே அவர் திருவையாறு அங்கே உறைந்திருக்கின்ற இறைவனை அழைக்கிறார். ஐயாற்று அரசே அப்படின்னு சொல்லிட்டு கையால் தொழுது இறைவனை கைகளால் தொழுது வணங்கி கழற்சேவடிகள் கழுமத் தழுவிக்கொண்டு அப்படின்னா இறைவனுடைய வீரக்கழல் அணிந்த அந்த திருவடிகளை பொருந்த தழுவிக்கொண்டு என்று அர்த்தம். கழுமத் தழுவிக்கொண்டு எய்யாது என்றன் தலைமேல் இடைவிடாமல் என்னுடைய தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று, அதாவது இறைவனுடைய திருவடிகளை தலைமேல் வைத்து அப்படின்னா அவனுடைய பாதத்திலே பணிந்து அதை தழுவிக்கொண்டு இடைவிடாமல் தழுவிக்கொண்டு தலைமேல் வைத்து பெருமான் பெருமான் என்று என் தலைவனே என் அப்படின்னு சொல்லி ஐயா என்று வாயால் அரற்றி, வாயால் இறைவனுடைய நாமங்களை சொல்லி சொல்லி அரற்றி அழல் சேர் மெழுகொப்ப அதாவது தீயிலே உருகுகின்ற மெழுகை போல உருக ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே அப்படிங்கிறாரு. இங்கே திருவையாற்று இறைவனை அழைக்கிறாரு. இந்த பாடல் எல்லாமே திருப்பெருந்துறையில் அருளி செய்தது. அது இப்பொழுது ஆவுடையார் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது அப்படித்தான் அழைக்கப்படுகிறது ஆவுடையார் கோவில் என்று. இங்கே ஐயாற்று இறைவனை பற்றி பாடுகிறார். நாம் அடுத்த பாட்டுக்கு போகலாம். 9வது பாடல்.
செடியார் ஆக்கை திறமற வீசி சிவபுர நகர்ப்புக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணினை களி கூற படிதான் இல்லா பரம்பரனே உன் பழ அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இந்த பாட்டில் என்ன சொல்றாருன்னா, செடியார் ஆக்கை அப்படின்னா குற்றம் பொருந்திய இந்த உடல், திரும்ப திரும்ப இந்த உடல் அவருக்கு பாரமாக இருக்கின்றது. ஏன்னா துறவு நிலை கண்டவர்களுக்கு இந்த உடல் மிகுதி அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதை நாம பார்த்தோம். அதனால குற்றம் பொருந்திய இந்த உடலின் தன்மையை செடியார் ஆக்கை திறமர வீசி, இதன் தன்மையை வீசிவிட்டு அப்படின்னா முற்றும் நீக்கிவிட்டு என்று அர்த்தம். சிவபுர நகர்ப்புக்கு, இங்கே சிவபுரம் என்பது இறைவன் இருக்கின்ற இடம், அங்கே சென்று கடியார் ஜோதி அப்படின்னா விளக்கம் பொருந்திய ஜோதி ஒளி கண்டு கொண்டேன், நான் உன்னை கண்டு கொண்டேன். கண்ணினை களி கூற, என்னுடைய இரண்டு கண்களும், களி கூறனா ஆனந்தம் மகிழ்ச்சி அடைய. படிதான் இல்லா பரம்பரனே அப்படின்னா இணை இல்லாத ஒப்புவமை இல்லாத பரம்பரனே, அதாவது பரம்பொருளே, உன் பழ அடியார் கூட்டம், உன்னுடைய பழ அடியார்னா மனம் கனிந்த சிவனடியார்களின் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அவர்களை காண்பதற்கு நான் ஆசைப்பட்டேன். இங்கே சிவனடியார்கள் கூட்டத்தை காண்பது என்றால் இறைவன் இருக்கின்ற இடத்திலெல்லாம் அவனுடைய பழ அடியார்கள், அதாவது பழுத்த மனம் கனிந்த சிவனடியார்கள் இருப்பார்கள். அந்த கூட்டத்தோடு இறைவனை காண்பதற்கு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறாரு. அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். இங்கே சிவனடியார்களின் சிறப்பை பற்றி அவர் சொல்லுகிறார் இந்த பாடல்ல. அடுத்த பாட்டு 10வது பாட்டு, இது நிறைவு பாடல். வெஞ்சேலனைய கண்ணார் தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைஞ்சேன் நாயேன் ஞானச் சுடரே நானோர் துணை காணேன் பஞ்சேரடியாள் பாகத்தொருவா பவழத் திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இந்த பாட்டில் ஒரு ஒரு பாட்டிலும் தலைவனே என்று இறைவனை அழைக்கிறார். அம்மானே அம்மானே. இங்கே வெஞ்சேல் அணைய, சேல் என்றால் மீன், மீன் போன்ற கண்கள். வெஞ்சேல் அப்படின்னு சொல்லும் பொழுது விருப்பத்தை உண்டாக்குகின்ற மீன் போன்ற கண்களை உடைய கண்ணார் பெண்கள். தம் வெகுளி வலையில் அகப்பட்டு அப்படின்னா அவர்களுடைய ஊடல் வலையில் அகப்பட்டு, நைஞ்சேன் அப்படின்னா நைந்து போனேன், நாயேன் நாய் போன்றவன் நான், ஞானச்சுடரே ஆனால் இறைவனே நீயோ ஞானத்தின் ஒளியானவன், ஞானச்சுடரானவன், நான் ஒரு துணை காணேன், உன்னை தவிர எனக்கு வேற ஒரு துணை இல்லை. பஞ்சேரடியாள் அப்படின்னா செம்பஞ்சு பூசப்பட்ட பாதங்களை உடைய உமையவள், பாகத்தொருவா உமையவளின் ஒரு பாகத்தில் இருக்கின்றவனே. எப்பொழுதும் இறைவனுடைய இடது பாதத்தில் இருக்கின்ற உமையாள் அப்படின்னு தான் பொதுவாக பல பாடல்களில் பார்த்திருப்போம். இங்கே உமையவளின் பாகத்தொருவா என்று அம்மையை முதலில் வைத்து சொல்லுகிறார். பஞ்சேரடியாள் பாகத்து ஒருவா பவளத் திருவாயால், உன்னுடைய பவழம் போன்ற திருவாயால் அஞ்சேல் என்ன, நீ அஞ்சாதே என்று நீ சொல்ல நான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இதுதான் இறுதி பாடல். இந்த பாடலில் அவர் நீ அஞ்சாதே, உன்னை நான் அழைத்துக் கொள்வேன் என்னுடைய திருவடிக்கு அப்படின்னு இறைவன் சொல்லுவதாக சொல்ல வேண்டும் என்று மாணிக்கவாசக பெருமான் ஆசைப்படுவதை குறிக்கிறார். இந்த பாடல் எல்லாமே உயிர்கள், அதாவது இந்த உலகத்து உயிர்கள் எல்லாமே இறைவனுடைய திருவடி நிழலை அடைவதற்கு ஆசைப்படுவது இயற்கை என்று மாணிக்கவாசக பெருமான் குறிக்கிறார். இங்கே அவர் கூறுவதெல்லாமே ஜீவாத்மா பரமாத்மாவை அடைவதற்கு கனிந்து உள்ளம் உருக வேண்டும் என்பதும், இறைவனுடைய திருவடி நிழலை அடைவதற்காக இந்த உடலை விட்டு பிரிய வேண்டும் என்று ஆசைப்படுவதும் கூறப்பட்டது. திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.